சண்டை போடுறேன்.
நான் தான் வின்னர். பாவம், ஒன்னுட்டு பறந்து போய் விழுந்துருச்சு. உனக்கு தானே, போய் எடுத்து வா போ. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பனங்கிழங்கு சாப்பிடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ கிழங்கு சாப்பிடலாம். பனங்கிழங்கு ஏன் எடுக்கிற? அப்ப எப்படி நாங்களாம் சாப்பிட முடியும்?
அக்கா, எனக்கு ஒன்று பீஸ் பீஸா தானே. ஐ, பீஸ் பீஸா. அக்கா, எனக்கு அந்த பீஸ்.
பனங்கிழங்கு செம்ம டேஸ்ட் ஃப்ரெண்ட்ஸ். இந்த குட்டி கிழங்கும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். உங்களுக்கு பிடிக்குமா? நீங்கள் பனங்கிழங்கு சாப்பிட்ருக்கீங்களா ஃப்ரெண்ட்ஸ்? எங்கள் ஊரில் நிறைய கிழங்கு கிடைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ எங்கள் அம்மாச்சி இல்லைனால எங்களுக்கு கிழங்கு கிடைக்கல. ஏன்னா நான் சின்ன பிள்ளையில இருக்கும்போது எங்கள் அம்மாச்சி நிறைய கிழங்கு தருவாங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த கிழங்கு எங்கள் அப்பத்தா கொடுத்து விட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
நீங்களும் பண்ணுங்க.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த பனங்கிழங்கு உண்மையிலேயே ரொம்ப ஹெல்த்தி ஸ்நாக்ஸு, சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இது ரொம்ப ஹெல்த்தி ஃப்ரெண்ட்ஸ். நம்ம நேச்சுரலாக இருக்கிற ஸ்நாக்ஸ் ஏதாச்சும் நம்ம சாப்பிட்டோம்னா நம்மளுக்கு ஹெல்த்தி இருக்கும், நிறைய ஹெல்த்தியாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நம்மளுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி கிடைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். முன்னோர்கள்லாம் இதை சாப்பிட்டு தான் ஃப்ரெண்ட்ஸ் ஹெல்த்தியானாங்க. அதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம முன்னோர்கள்லாம் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்காங்க. நம்ம லீவ் டேஸில் நல்லா இயற்கையான பொருளெல்லாம் நம்ம சாப்பிடணும் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம ஸ்ட்ராங்காகவும் இருக்கலாம், ஹெல்த்தியாகவும் இருக்கலாம். பாய். எங்கள் வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர்.